எல்லோருக்கும் வணக்கம் மக்களே. இன்றைக்கி எங்கள் வீட்டில் என்ன சாப்பாடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி சண்டே ஸ்பெஷல் பிரியாணி பார்த்துக்கோங்க. என்ன பிரியாணி அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிக்கன் பிரியாணி. பாருங்கள், லெக் பீஸ்லாம் போட்டிருக்காங்க, வேறு லெவல். அவிச்ச முட்டை, அப்புறம் பார்த்தீங்கன்னா சிக்கன் குருமா, சிக்கன் குருமா வச்சுருக்காங்க பிரியாணிக்கு. ஆனியன் ரைத்தா வச்சுருக்காங்க.
ஆ ஓகே. போதும் போதும் போதுங்க. ஆ பிரியாணி மேலே வை.
மக்களே, நம்ம சேனல் பேஜில் வந்து பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு மூணு பிரியாணி வீடியோ போட்டிருக்கோம். அந்த எல்லா பிரியாணியுமே பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டில் சமைச்ச பிரியாணி தான் பார்த்துக்கோங்க. இதுவுமே பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் சமைச்ச பிரியாணி தான். இதோட ஷார்ட்ஸ் வீடியோ கூட பார்த்தீங்கன்னா நான் நம்ம சேனல் பேஜில் அப்லோட் பண்ணியிருக்கேன். அது பார்க்கணுன்னு நினச்சிங்கன்னா பாருங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் மக்களே. ஸோ பிரியாணி எப்படி இருக்குது அப்படின்றத சாப்பிட்டு பார்த்துடலாம் வாங்க. பீஸ்லாம் போட்டிருக்காங்க. பீஸ் எப்படி இருக்குன்றத சாப்பிட்டு பார்த்துருவோம். ஆஹா, செம்மையாக இருக்குங்க, சரியான டேஸ்ட்டு. பிரியாணி சாப்பிட்டு பார்த்துருவோம். ம் ஆஹா, அருமையாக இருக்குங்க, வேறு level taste. Chicken biryani chicken biryani தான்யா, அட்டகாசமாக இருக்குது. தக்காளி, ஆனியன் எல்லாம் போட்டு செம்மையாக செஞ்சுருக்காங்க.
ம், கொஞ்சம் காரமா இருக்க மாதிரி.
ம் இந்த கிரேவியில் கொஞ்சம் எடுத்து பிரியாணியில் வச்சு சாப்பிடுவோம். பிரியாணின்னா யாருக்கு தான் பிடிக்காது. ம் சாப்பிட்டுக்கிட்டே இருக்கலாம் போல இருக்கு. பிரியாணியோட ஃப்ளேவர் வந்து அப்படி இருக்குது.
அப்படியே இந்த சோப்பு கருவில் கொஞ்சம் எடுத்து அப்படி வச்சு சாப்பாடை எடுத்து அப்படி சாப்பிட்டோன்னா ஆஹா சரியான டேஸ்ட்டுங்க. இந்த கிரேவியில் கொஞ்சம் எடுத்து ரைத்தாவை கொஞ்சம் எடுத்து வச்சு ஒரு பத்து நாளுக்கு முன்னாடி ஆர்ஆர் சேலம் பிரியாணியில் போயிட்டு நான் ஒரு பிரியாணி வாங்கிட்டு வந்தேன் மக்களே. அதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா இரநூத்தி முப்பது ரூபா ஒரு பிரியாணி. ஆனால் இரநூத்தி முப்பது ரூபாய்க்கு ஒர்த்தா அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையவே கிடையாது. ஒரு டேஸ்ட் இல்லை, ஒன்றுமே இல்லை. எங்கள் வீட்டில் இன்றைக்கி பிரியாணி செஞ்சுருக்காங்க, அட்டகாசமாக இருக்குது.
இரநூத்தி முப்பது ரூபாய் நம்ம செலவு பண்ணிட்டு அருமையான பிரியாணி சாப்பிடலாம்.
ஆமாம், அதுக்கே அன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒன்றுக்கு ரெண்டு பிரியாணி வாங்கிட்டு வந்தேன். அதோட ஷார்ட்ஸ் வீடியோ கூட பார்த்தீங்கன்னா நம்ம சேனல் பேஜில் போட்டிருக்க மக்களே, பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா பாருங்கள். ஒரு டேஸ்ட்டு எதுவுமே இல்லை. ஆனால் இன்றைக்கி எங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா தரமாக செஞ்சுருக்காங்க. ம் அருமையாக செஞ்சுருக்காங்க.
அதோட இந்த கிரேவி இருக்குது பார்த்தீங்களா, இந்த சிக்கன் கிரேவி தான் வேறு லெவல். கிரேவி கூட பிரியாணி வச்சு சாப்பிடும்போது அப்படிதான் இருக்குது. ம்
கிரேவி நைட்டு இட்லி.
மக்களே, இந்த கிரேவி கூட பார்த்தீங்கன்னா நம்ம தோசையில் இட்லி வச்சு சாப்பிட்டோன்னா அட்டகாசமாக இருக்கும். எனக்கு தெரிஞ்சு கண்டிப்பாக எங்கள் வீட்டில் நைட்டு தோசையில் இட்லி ஊற்றுவாங்க மக்களே. மக்களே, பிரியாணியில் வந்து பார்த்தீங்கன்னா சீனி மிளகா போட்டாங்க போல இருக்கு எங்கள் வீட்டில். சரியான காரம். பொதுவாக எனக்கு லெக் பீஸ் வந்து அவ்வளோவா பிடிக்காது. இருந்தாலும் வீடியோக்காக தான் சாப்பிட்ற மக்களே. லெக் பீஸ் வந்து பார்த்தீங்கன்னா நான் அதிகமாக விரும்ப மாட்டேன் சாப்பிட்றதுக்கு. நெஞ்சு கறி இருக்கும் இல்லைங்களா, அதுதான் நான் அதிகமாக விரும்பி சாப்பிடுவேன். இருந்தாலும் வீடியோக்காக தான் லெக் பீஸ் சாப்பிட்றேன். ஆஹா, பிரியாணினாலே இந்த ஆனியன் ரைட்டாக தான் பார்த்துக்கோங்க. சரியான காரம் மக்களே.
கிரேவி வேணுமா?
ம் ம் செம்மையாக இருக்குது. என்ன கொஞ்சம் காரமாக இருக்குது. நீங்கள் சாப்பிட்றதுலேயே உங்களுக்கு தெரியும் பிரியாணி எவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது அப்படின்ட்டு. நீங்களுமே பிரியாணி வேணும்னு நினச்சிங்கன்னா ஒரு நல்ல ஹோட்டலாக போய் பார்த்து சாப்பிடுங்க. கண்டிப்பாக ஆர்ஆர் சேலம் பிரியாணியில் மட்டும் சாப்பிடாதீங்க மக்களே.
ஒருவேளை ஆர்ஆர் பிரியாணியில் வந்து பார்த்தீங்கன்னா, அந்த ஹோட்டல்னு கிடையாது, எல்லா ஹோட்டல்லையுமே ரிச்சானவங்க காரில் வந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு ஒரு விதமான ஃப்ரெஷ்ஷாக செஞ்ச பிரியாணி கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன். இல்லை ஒரு ஏழைப்பட்ட ஆளுங்கெல்லாம் வந்தால் ஒருவேளை பழைய பிரியாணி கொடுத்தாடுறாங்களா என்னன்னு தெரில. நான் வாங்கி சாப்பிடும்போது அந்த பிரியாணி வந்து ஒரு டேஸ்ட்டுமே இல்லை, ஒன்றுமே இல்லை. அதுக்கு நம்ம வீட்டிலேயே செஞ்சு சாப்பிட்டு போயிடலாம் போல்.
கடையில் வாங்கியிருந்தா கூட நூற்றி இருபது ரூபா தான் பிரியாணி.
ம்
தேவைப்படும்.
இதுவே மக்களே, திருவாரூர் நான் சொல்கிறது வந்து பார்த்தீங்கன்னா, பிரியாணி வாங்கினது வந்து பார்த்தீங்கன்னா சிதம்பரம் பிரான்ச்சில் நான் வாங்கின பிரியாணி. அதுவே திருவாரூரில் ஒரு சேலம் ஆர்ஆர் பிரியாணி இருக்குது மக்களே. திருவாரூர் டிஸ்ட்ரிக்டில் ஒரு சேலம் ஆர்ஆர் பிரியாணி இருக்குது. அந்த கடையில் நீங்கள் வந்து பிரியாணி சாப்பிட்டு பாருங்கள், அருமையாக இருக்கும். நான் அந்த கடையில் சாப்பிட்ருக்கேன், அருமையாக இருக்கும். பட் சிதம்பரம் பிரான்ச்சில் நல்லா இல்லை மக்களே. சாப்பிட்டு முடிக்க போகிறேன் பாருங்கள். ம் அருமையாக இருக்கு மக்களே.